ஆகுவானும் ஒரு கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம சொற்கள், தெளிவு குருவின் திருவார்த்தை. இதெல்லாம் பார்த்தீங்களா? ஏன் போட்டு கழட்டிட்டு எடுக்கிறீங்க? அப்படியா?
இல்லைங்க, அது கரெக்டாக வராது.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கையில் வரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழி திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாதம் மங்களாம்பிகை உடனவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞான தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அகிலாண்டேஸ்வரி உடனவர் சோழீஸ்வர பெருமான் திருவடிகள் வணங்கி சுந்தரர் திருவடிகள் வணங்கி ஏழாம் திருமுறையை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். பதிகம் என்னது?
83.
எத்தனாவது மந்திரம்?
10.
10வது மந்திரம். 87ஆம் திருமுறையில் 83வது பதிகம் திருவாரூர் தலத்துக்குரிய பதிகம். அதில் 9வது மந்திரத்தில் திருமாலை பற்றிய குறிப்பெல்லாம் இருக்குது. இறைவியோடும் மறவாது நினைக்குமாறும் கண்டு கண்குளிருமாறும் திண்ணிய பெரிய மதில் சூழ் அழகிய திருவாரூரில் சென்று அடியேன் அடைவது என்று. அதாவது மறவாது நினைக்கணும்னாரு. மறவாதே நினைக்கின்றேன் மனத்துணைனார்ல, அதனுடைய அந்த தொடர்ச்சி தான். அது இந்த தலத்தை அடைவது என்று என்று கேட்கிறார். அடுத்த பதிகத்தினுடைய நிறைவு மந்திரம் 10வது மந்திரம். மின்னல் போலும் நீண்ட சிவந்த சடையை உடைய இறைவன் விரும்பி எழுந்திருக்கின்ற திருவாரூரை திருநாவூர் தலைவனாகிய நம்பியாரூரன் நல்ல மிகுந்த காதலால் சிறந்த சொல் மலர்களால் அணி செய்து, அணி செய்துன்னா அழகு செய்து இறைவனுக்கு அணிவித்த இந்த பாமாலைகள் பத்தினையும் நான் பாடியவாறே இறைவனுக்கு சாத்த வல்லவர்கள் புண்ணியம் உடையவர்கள் ஆவார்கள். விண்ணுலகத்தை அடைவார்கள்.
குறிப்புரை: இங்கு காதல் என்பது திருவாரூரை சென்று வணங்குகின்ற விருப்பம். இறைவன் வாழ்த்தாக இருப்பதனால் நெடுஞ்சொல் என்று சொன்னார். இறைவன் வாழ்த்தாக இருப்பதனால் நெடுஞ்சொல் என்று சொன்னார். இப்போ நாம் அந்த விளக்க உரையை பார்க்கிறோம். மின்னல் போலும் நீண்ட சடை. சிவபெருமானை மின்னல் போன்ற நீண்ட சடை உடையவன் என்று சொல்லுவது அவன் ஞானமே வடிவமாக இருக்கிறதுனால. அந்த மின்னல் போன்ற சடையை நினைக்க நினைக்க நமக்கே என்ன வரும்? ஞானம் வரும். அதான் அதில் குறிப்பாக கொள்ளணும். அந்த திருவாரூரை ஆரூரைன்னு தான் சொன்னார். ஆரூர் இறைவன் கூட சொல்லலை. முதல் வரியில் இருக்குது, மின்னடும் செஞ்சடையான் மேவிய ஆரூரை சொல்கிறார். இறைவன் கோயிலுங்கிற வார்த்தை கூட என்ன செய்யலை, பயன்படுத்தலை. ஏனென்றால் சைவத்தில் திருத்தலம், திருக்கோயில் எல்லாம் இறைவனுக்கு சமமாக என்ன உடையவைகள்? முதன்மை உடையவைகள், சிறப்புடையவைகள். அதனால தான் சேத்திரக்கோவைனே பதிகங்கள் இருக்குது. ஊர்த்தொகை, ஊர்களுடைய பெயரை மட்டுமே சொல்கிறதே ஒரு பெரிய தவம்ங்கிறாங்க.
ஊர்த்தொகை.
அந்த பூந்துருத்தி பூந்துருத்தி என்பீராகில் புலால் துருத்தி அறுக்கலாம் அப்பர் சொல்கிறார்.
நாவுக்கரசர் கைலாயநாதனை காணலாம். ஆமாம்,
திருப்பூந்துருத்தி திருப்பூந்துருத்தி சொன்னாலே பிறவி கிடையாதுங்கிறார். நீங்கள் அந்த தலத்தினுடைய பெயரை சொல்லியிருக்கிறார். அந்த தலத்தில் இருக்கிற இறைவனுடைய கோயிலைன்னு கூட என்ன செய்யலை, சொல்லலை. ஆரூரை அது எதை காட்டுகிறது என்றால் அந்த தலத்தின் பெருமையை காட்டுகிறது. தலத்தினுடைய பெருமையை காட்டுகிறது. நீங்கள் சோழ நாட்டிலலாம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் திருவாரூர் திருவாரூர்னு கத்துறானுங்க பஸ் ஸ்டாண்டில். அதுவும் ஒரு புண்ணியம்தான்.
ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க? சும்மா ஏதாவது ராமநாதபுரம் ராமநாதபுரம்னாலும் புண்ணியம்தான்.
கலைஞரை சொல்லுவார், சாமி தான் கும்பிட்றது இல்லை, துரைமுருகா துரைமுருகான்னு நான் டெய்லி சொல்லிட்டே இருக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம் சொல்லிட்டு தான் இருக்கா. அது அதே தான். ஆமாம், அதே மாதிரி அதுவும் ஒரு வகையான புண்ணியம்தான். நீங்கள் சோழ நாட்டில் பார்த்துங்க, எந்த ஊர் பேர் சொன்னாலும் கோயில் பேராக தான் இருக்கும்.
ஒரு நாளைக்கு 100 தடவை கூப்பிட்டுருவார். ஒரு நாளைக்கு 100 தடவை கூப்பிட்டுருவார்.
கூப்பிட்றாரு.
சீர்காழி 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 சீர்காழி
ஆ ஆமாம், உண்மை. அது ஒரு வகையான, அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது.
கிடைக்காது.
ஏனென்றால் அந்த தலங்கள் அவ்வளவு சிறப்புடையதாக இருக்குது. அதனால தான் ஆரூரைன்னு சொன்னார். ஆரூரை என்று சொல்லுகிறார். ஒரு அழகான வரி சொல்கிறார் ரெண்டாவது வரியில், நன்னெடுங்காதன்மையால்ங்கிறார்.
அதாவது இறைவனை பாடுறதுனால இது பேரன்பில் பாடியது, பேரன்பினால் பாடியது. அந்த நல்ல நெடிய பேரன்புங்கிறார், எப்போதும் தொடர்ந்து இருக்கிற அன்பில் பாடினது. அந்த நல்ல அன்பு நெடிய அன்புன்னா என்னதுன்னா, முதல்ல அன்புன்னா என்னதுங்கன்னு முடியும். அன்புங்கிறது ஞானத்தை குறிக்கும். ரெண்டு, நெடிய அன்புன்னா என்ன பொருள்னா அதுதான் அயரா அன்பு.
ஐயரான்
அயரா, அது சித்தாந்தத்தில் கொண்டு பொறுத்துனீங்கன்னா தான் அது முடிவுக்கு வரும். அயரா அன்புனா மறவாத அன்பு. இறைவன் மேல் அன்பு வைக்கிறதுல மறவாமை வேணும். மறவாமையால் அப்படின்னு பெரிய புராணத்தில் எந்த நாயனார் புராணத்தில் வருது?
மறவாமையால்
மணக்கோயில் கட்டிய நாயனார் புராணத்தில் வருது.
இல்லையா?
பூசலார்
பூசலார் நாயனாரா அல்லது வாயிலார் நாயனார், ஏதோ ஒரு நாயனாரில் வரும் பூசலார்.
பூசலார் பூசலார் கணக்கு.
அப்போது அந்த நெடுங்காதல் என்பது மறவாமையினால் வரக்கூடிய அன்பு. இறை பக்தியில் வந்து பல வகை இருக்குது. அந்த குறிப்பிட்ட நாட்களில் வர்ற பக்தி. ஆடி மாதம் கோயிலுக்கு வர்றவங்க ஏன் அடுத்த மாதம் வரமாட்டேங்கிறாங்க? ஆனால் அதுக்கு மாரியம்மன் வந்தால் குத்தி போடுமா திரிசூலத்தை வச்சு?
அவங்க பக்தி அவ்வளோதான்.
அவ்வளோதான். அன்னைக்கு கூழ காய்ச்சி குடிச்சிட்டு ஓடிடுறாங்க. அதுக்கு பிறகு மாரியம்மனே வேண்டாமா? அதுக்கு பிறகு அவர் நீ ஆ
நானும் இதை நினைச்சேங்க. நானும் இதை நினைச்சேன். எல்லா நாளும் இறைவன் இருக்காருல்ல, ஏன் அந்த குறிப்பிட்ட நாள் மட்டும்?
ஆ ஆமாம். அப்போ கூட கூட்டம் கூட்டமாக வந்துட்டு ஒருத்தனையும் வேலை செய்ய விடாமல் பண்ணிவிட்டு கூழை காய்ச்சி குடிச்சிட்டு நம்ம அப்படியே போயிட்டு அப்போ மாரியம்மன் திரும்ப நாளில் வேண்டாமா நமக்கு?
அதே மாதிரி உங்களுக்கு பிரதோஷம் வந்து சாதாரண பிரதோஷத்துக்கு கூட்டம் கம்மிங்க.
சனிக்கு பிரதோஷனம் நிறையா.
சனி பிரதோஷம் வந்து ரொம்ப இதாக.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அது இல்லைங்க, நீங்கள் சொன்னீங்களே கும்பாபிஷேகத்துக்கு வந்தால் 12 வருஷத்துக்கு ஏறிக்கலாம், அதனால எவனும் சனி பிரதோஷம் பார்த்தா இப்போ எதுவும் பார்க்க வேண்டியது
கூட்டத்தை கலைச்சதே அதனால தான், வேறு பார்க்க வேண்டியதில்லை. இப்படியே நம்ம ஆட்கள் அதாவது சிவ நினைவில் வந்து தடையற்று இருக்கணும்.
இவங்களே ஒரு முடிவு.
அது சைவ சித்தாந்தத்தில் தைலதாரைம்பாங்க. அது ஒரு கலைச்சொல்.
தைலத்தை.
தைலதாரைன்னா என்னதுன்னா, எண்ணெய் டின்லேருந்து எண்ணெயை ஊற்றினோம்னா பிரேக் இல்லாமல் வரும். ஒரு குடத்துலேருந்து இன்னொரு குடத்துக்கு தண்ணி மாற்றுனீங்கன்னா தண்ணியில் பிரேக் வரும், அத்து அத்து விழும்.
ஆமாம்,
ஆனால் எண்ணெய் வந்து என்ன செய்யாது?
அப்படியே தைலம்
தைலதாரை போன்ற பக்திம்பாங்க. ஆயில் எண்ணெய் ஒழுக்கு போல இமைப்பொழுதும்
இடைவிடாத என் நெஞ்சில் நீங்க
என்னங்க
அந்த அதைத்தான் இங்கே நன்னெடுங்காதல்னார். அதில் நன்ங்கிறது எதற்காக சேர்த்தார்னா, அதாவது காமிய பக்தி இல்லாமல் நிஷ்காமிய பக்தி.
நிஷ்காமிய.
நான் இதை பாடியது நிஷ்காமியத்தில், ஏதோ கேட்டு பாடலை. இந்த பதிகத்தை பாடி பொன் கேட்கவும் இல்லை, இந்த பதிகத்தை பாடி நான் பொருள் கேட்கவும் இல்லை, நான் நிஷ்காமியத்தில் பாடியிருக்கிறேன். அதான் நன்னெடுங்காதல்னார். நோக்கம் ஒன்றே ஒன்று தான், வீடு பேர் தான். அது இந்த திருவாரூர் வரணுங்கிற ஒரு நோக்கத்தில் மட்டும்தான் என்ன செஞ்சுருக்கிறோம், பாடியிருக்கோம்.
ஞான சம்பந்தரும் பாடுறாருங்க.
ஆமாம்
அத்தன் நித்தம் சித்தம் தெளிவீர்ந்தால் அத்தனாறு
அத்தனார் பக்தி மலர்ந்துவோ முத்தி ஆகுமே சொல்கிறார். அதை இப்போ நம்ம இந்த பண்டார சாத்திரத்துக்கு ரெண்டாவது நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் உங்களுக்கு ரெண்டாவது வகுப்பு போட்டிருக்கிறோம். அது ரெண்டாவது நோட்ஸ் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து உங்களுக்கு நகல் வேணால் கூட நீங்கள் வாங்கிடலாம், நகலே இருக்குது, வாங்கிடலாம்.
நகலை கொடுத்துருங்க.
பண்டார சாத்திரத்தில் என்ன ஹைலைட்ஸ் ரிசல்ட் என்னென்னா, நெட்டை வருதோ வரலையோ சரியகிரியை பண்ணுறதுனால என்ன லாபங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறார். சரியகிரியை பண்ணினா தான் நம்முடைய கண்மேந்திரியம் ஞானேந்திரியம் அந்த கரணம் சுத்தமாகும். கோயிலுக்கு வர்றதுனால தான் சரியகிரின்னா என்னது? கோயிலுக்கு வர்றது சிவபூஜை பண்ணுறது, கோயிலுக்கு வருவது கோயில் பணி செய்வது சரியை, சிவபூஜை செய்வது கிரியை. இந்த ரெண்டை ஒருத்தன் கரெக்டாக செஞ்சான்னா அவனுடைய கருவிகள் முதல்ல சுத்தமாகுது. ரெண்டாவது அவனுக்கு வந்து இந்த இருவினைப்பு மலபரிபாகம்லாம் அது மூலமாக தான் வருது, ஆணவமெல்லாம் அது மூலமாக தான் போகுது. ஒரு உயிருக்கு என்ன வேணுமோ எல்லாம் அதில் வருது, என்ன போகணுமோ எல்லாம் அதில் போகுது. எதில்?
சரி.
சரியே கிரியையில். அதைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார். நெட்டை வர்றது இருக்கட்டும், அது வரலன்னா ஒன்றும் பரவாயில்ல. நமக்கு ஒருத்தனுக்கு வராதனால அங்கே கைலாயத்தில் ஒன்றும் அங்கேருந்து யாரும் புறப்பட்டு வந்து கூப்பிட்டு போயிட மாட்டாங்க. நம்ம வராதனால சந்தோஷம்தான் இருப்பாங்க, புரியுதா? நெட்டை வருது வரல அது ரெண்டாவது விஷயம். ஆனால் லாபம், மிகப்பெரிய லாபத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார். இதில் அன்பு வளரும், அன்பு கிரியில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அது பெரிய விஷயம். அந்த அரிய விஷயங்களெல்லாம் சைவத்தில் நீங்கள் சிவஞான போதத்தை எடுத்துக்கிடுங்க, சரியகிரியை பற்றி குறிப்பு இல்லையே, எங்கே இருக்குது?
இல்லை இல்லை.
சரியகிரியை செய்துளின்னு தான் இருக்குதே தவிர எப்படி செய்கிறதுன்னு கிடையாது.
அது சித்தியாரால்.
சரி, சித்தியார்லேயே சரியகிரியை செய்யணுன்னு இருக்கு, ஏன் செய்யணும்னு இல்லை, ஏன் செய்யணும்னு இல்லை.
ஆமாம்,
ஆனால் இவர் அதை என்ன செய்கிறாரு?
தெளிவாக சொல்லு.
அதை வந்து விளக்கி சொல்கிறார். என்ன காரணம்னா, அப்போ அவங்க தப்புன்னாங்களா? இல்லை, பெரியவங்களுக்கு இதான் ஒர்க்கு. ஒருத்தர் சுருக்கி சொன்னதை அடுத்தவங்க என்ன செய்யணும்?
விருது சொல்
விரித்து சொன்ன பகுதியை சொல்ல மாட்டாங்க.
சுருக்கம்
இப்போ நீங்கள் சில பகுதியை எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஏன் சொல்லலைன்னு கேட்டால் அவங்க விரிவாக சொல்லியிருந்தால் இவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க எங்கெல்லாம் சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்களோ அதையெல்லாம் விரித்து சொல்கிறாங்க. அதை தான் இங்கேயும் நம்ம பார்க்குறோம். அந்த நன்னெடுங்காதல் என்பது உபாயங்கிறது என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. இப்போ திருமால் வந்து சிவபெருமானுக்கு ஒரு கண்ணை கொடுத்தார். இன்றைக்கி படிச்சுட்டு இருந்தேன் பண்டார சாத்திரத்தில் ஒரு கண்ணை கொடுத்தாரு. ஆனால் என்ன வாங்கி கொள்கிறாரு?
சக்கரை கொடுங்க.
சக்கரத்தை வாங்கி கொள்கிறார். ஆனால் கண்ணப்பரும் கண்ணை கொடுத்தாரு, எதுவுமே வாங்கலையே.
கம்மி.
இதுல
அதனால் அதில் வந்து அந்த உரையில் சொல்லியிருக்கிறாங்க, தேவரை விட மேலானவராம் யார்? கண்ணப்பர்.
கண்ணப்பன்
அப்போ தேவரை விட மேலானவர்னா திருமாலை விட மேலானவர்னு பொருள் எடுக்கணும். ஏன்னா கண்ணப்பர் வந்து அந்த கண்ணை கொடுத்ததுக்கு எதுவுமே என்ன செய்யலை.
கேட்குது
அதை அந்த பதிகத்தில் அவர் வந்து நான் உன் கோயிலுக்கு வர்றதுக்கு தான் பாடினேன், வேறு எதுவும் எது கேட்டு பாடலை. அதனால தான் என் அழகான வார்த்தை போட்டார், நன்னெடும் காதன்மையால் நாவலர்கோன் ஊரன்.
நன்னடு
அதாவது திருநாவலூருக்கு நான் தலைவன்கிறார்.
திருநாவலூருக்கு நான் தலைவன் என்று சுந்தரர் சொல்லுகிறார். இவ்வாறு ஒருவர் தன்னைத்தானே சொல்லிக் கொள்வது அறியாமையில் இருப்பவர்கள் தற்பெருமை என்று நினைப்பார்கள். அப்படி கிடையாது. அது அறியாமையில் சொல்கிறது. ஒரு ஆச்சாரியனை அவன் பிறந்த ஊரோடு இணைச்சி பார்க்கணும். அதுதான் சைவத்தில் சிறப்பு. அவனுடைய அவதாரத்தலம், பிறந்த ஊர் என்று சொல்கிறத விட என்ன தலம்? அவதாரத்தலம்.
ஞான சம்பந்தர் அடிக்கடி சீர்காழி.
ஞானசம்பந்தருக்கு சீகாழி, அவரே சொல்கிறார் பார்த்தீங்களா, ஞானசம்பந்தருக்கு சீகாழி. அதுபோல் இவர் வந்து தன்னுடைய ஊரை சொல்கிறாரு. மாணிக்க வாசகருக்கு திருவாத ஊர், அதுபோல் மெய்கண்டாருக்கு என்ன திருவெண்ணைநல்லூர்.
திருவண்ணாமலை.
இதெல்லாம் ஏன் அந்த உண்மை விளக்கத்தில் ஏன் அந்த தலங்கள் பேர் வருது? வெண்ணெய் திருவெண்ணைநல்லூருங்கிற பேர் ஏன் வருது? அது வராமல் எழுத முடியாதா? அந்த தலத்தின் பெயர் வராமல் எழுதலாம். ஏன் எழுதுகிறாங்கங்கிறது தான் முக்கியம். ஆச்சாரியனை அவன் அவதார தலத்தோடு சேர்த்து தான் என்ன செய்யணும், பார்க்கணும். சரியா? அதனால தான் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சுந்தரன் சம்பந்தன் தன்னை பாடினான், சுந்தரன் பொன்னை பாடினான், அதெல்லாம் எவனும் அவன் யாருன்னு கிடைச்சப்ப அடியை கூட போடலாம். அப்படி சொன்னவனுக்கு கிடைச்சானா. ஞானசம்பந்தர் தன் பேரை சொன்னது எதுக்கு தெரியுமா? குரு பேரை இவனா சொல்ல மாட்டான். யார் தான் சொல்லணும்?
இதுதான் சார்.
நம்ம தான் சொல்லணும்னு சொன்னார். தாயினுடைய பெயரை தாய் தான் சொல்லணும். பிள்ளையா வந்து அம்மா உன் பேரில் நான் உன் பேர் மல்லிகான்னு கேள்விப்பட்டேன், ஆமாம் சொல்லிட்டு இருக்கிற நமக்காக சொன்னது.
தாய் சொல்லையில் குழந்தை அப்படியே திருப்பி சொல்லுது. இப்போ நமக்காக சொல்லியிருக்காரு
அது இவன் எவனோ ஒருத்தன் விவரம் தெரியாத ஞானசம்பந்தன் தன்னை பாடினா அது யாராக இருந்தாலும் தப்பு. தாய் வந்து தாய் பேர் மல்லிகானா அந்த பிள்ளை திடீர்னு ஒரு நாள் பிறந்து 7 நாள் கழிச்சு அம்மா உன் பேர் மல்லிகான்னு கேள்விப்பட்டேன்னு சொல்லுமா? அம்மா வந்து சொல்ல சொல்ல யார் சொல்லுவா? அந்த குழந்தை சொல்லும்.
குழந்தை.
அதே தான் இந்த ஞானிகள் வந்து நமக்கு அவங்களுக்கு தெரியும் எல்லாமே டம்மி பீஸு. நம்ம தான் என்ன செய்யணும், இந்த பேரை நம்ம சொல்ல சொல்ல தான் இதுகள் சொல்லும்.
அன்றைக்கே சொன்னீங்களே ஐயா, குழந்தை சொல்வது தனக்காக, அம்மா சொல்வது குழந்தைக்காக.
ஆமாம், குழந்தைக்காக. அதே மாதிரி தான் இவங்க நமக்காக சொல்கிறோம். அப்படி தான் இந்த நீங்கள் இந்த பேர் வர்ற இடங்கள் எல்லாம் பார்க்கணும். விவரம் தெரியாதவர்கள் ஞானசம்பந்தர் தன் பெயரை சொன்னது அவர் புகழ் கிடைக்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க. அது ஏதோ ஒரு தமிழ் புலவர் விவரம் தெரியாதவர் பாடினதுன்னு தான் எடுக்கணுமே தவிர அது சைவ கொள்கைக்கு ஏற்றது கிடையாது.
அல்லங்க, குருமார்கள் செஞ்சது எல்லாமே எல்லாமே.
சைவ கொள்கைக்கு ஏற்றது கிடையாது. ஆமாம், எல்லாமே உயிர்களுக்காக. அப்படி அதனால தான் அந்த ஊரை சொன்னார். அவர் எப்படி அந்த ஊருக்கு தலைவராகாருன்னு அடுத்த கேள்வி வரும். அடுத்த ஒரு கேள்வி எழுதணும். எப்படி இவர் திருநாவலூருக்கு இவர் எப்படி தலைவர் ஆகுவார்னு கேள்வி வரும். இவர் அந்த ஊரில் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு மன்னர் இருந்திருப்பார். அந்த ஊருக்கு யார் தான் தலைவர்?
மன்னர் தான் அவர் பச்சை
இவர் எப்படி தலைவரானார்னா, இவர் வந்து ஞான அரசாட்சி செலுத்துபவர்கள், அருட்செங்கோல். இப்போ இந்த சன்னிதானங்களை சொல்கிறோமில்ல, அருட்செங்கோல் செலுத்துகின்ற அரசர்கள் இவங்கெல்லாம்.
ஆமாங்க ஐயா,
அது வந்து வேறு யாரும் செலுத்த முடியாது.
கண்டிப்பாங்க.
செங்கோல் யாருக்குரியது? ராஜாவுக்குரியது தானே.
ராஜா.
இப்போவும் சன்னிதானங்கள் அருட்செங்கோல் செலுத்துகிறாங்கன்னு சொல்கிறோம்ல.
ஆமாங்க.
அப்போ ராஜாவுக்கு மாறா, கவர்மெண்ட்டுக்கு மாறா இன்னொரு அரசாங்கம் இருக்குது, அருளாட்சி.
அருளாணையின் வண்ணம்.
ஆமாம், அதுதான் அந்த அருள் ஆணை, அதுதான் அந்த அருள் அரசு. அந்த அருள் அரசுக்கு நான் யார்? தலைவன். அது அவர் தான் சொல்லணும், வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. அது அவரே நமக்காக சொல்லுகின்றார் என்று எடுத்துக்கொள்ளணும். இந்த மந்திரத்தை ஞானசம்பந்தர் மாதிரியே சொல்கிற பாருங்க, பத்தும் வல்லார். அந்த வல்லார் தான் ரொம்ப முக்கியம். இந்த வல்லார்னா பன்னிசையோடு பாடுறதுன்னு நினச்சிடுறாங்க நிறைய பேர். அப்படின்னா நம்ம இவ்வளோ நேரம் பேச வேண்டியதே இல்லை. வந்த உடனே என்ன செஞ்சுருக்கலாம், பாடிட்டு போய் இப்படியே பாடி சைவத்தில் எல்லாத்தையும் இருந்ததெல்லாம் ஏகதேசம் ஓரங்கட்டியாச்சு.
பன்னீர்செல்வம்
பாடி பாடியே பேசி பேசி எல்லாம் முடிஞ்சுது. அந்த சித்தாந்தத்தோட நம்ம அனுபவித்து அவர் கூடவே போகணும். அவர் கூடவே நம்ம என்ன செய்யணும், நம்ம போய் பயிற்சி பண்ணணும். வெறுமனே பாடுறதுனால என்ன வரும்? இசை வரும், இசை வரும்.
இசை
ஆனால் அதில் என்ன இருக்குங்கிறத என்ன செய்யணும், உள்வாங்கி உணர்ந்து உணர்ந்து அதில் என்ன சொல்கிறாங்கங்கிறத சித்தாந்த அடிப்படையில் தமிழ் அடிப்படையில் உணர்றதுக்கு பேர் தான் வல்லார். அதுக்கு நான் பலமுறை வல்லாருக்கு நிறைய விளக்கம் சொல்லியிருக்கிறேன்.
வள்ளலார் சொல்கிற மாதிரி நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து.
ஆமாம், அதை திரும்ப திரும்ப அதையே நினைக்கணும். இப்போ வல்லார்னா அந்த சொல் சிதையாமலும் படிக்கணும். இப்போ நமச்சி வாய நமச்சி வாயவேன்னு பாடுறாங்க, அது அந்த சொல் சிதைவெல்லாம் வந்ததுன்னா வல்லார் அல்லன்னு அர்த்தம்.
ஆமாம்,
நமச்சிவாயவேன்னு பாடணும். எப்படி பாடுறாங்க?
முறையான பயிற்சி இல்லை.
ஆ, பயிற்சி இல்லை, அந்த சொல் சிதையாமல் பார்க்கணும்.
முறையான பயிற்சி.
நமச்சிவாயவேன்னு பாடுவாங்க, நமச்சிவாயவே, அந்த சொல் சிதையாமல் பாடணும். அப்படி ஒரு 15 காரணம் இருக்குது வல்லாருக்கு. சித்தாந்த வகுப்பு திருமுறை வகுப்பில் நான் முதல்ல இந்த 15 காரணம் சொல்லியிருக்கிறேன். தமிழ் சம்மந்தமாக 7-8 வரும், சித்தாந்த சம்மந்தமாக 7-8 வரும். சொற்கள் வந்து அதுக்கு புரியலைன்னா படித்தவங்ககிட்ட இதுக்கு என்ன பொருள்னு கேட்டால் அதை புரிஞ்சு படிக்கணும் தவிர இசையை வச்சு இழுத்து விட்டுருவாங்க. இசையை பயன்படுத்தி என்ன செஞ்சிருவாங்க, இழுத்து விடக்கூடாது, அதை முறையாக கற்பிக்கணும்.
எழுத்து
வார்த்தை முழுங்கிடும்.
வார்த்தையை முழுங்கிட்டு இழுத்து விட்டுருவாங்க. அதுதான் வல்லார். அந்த மற்ற பற்றனக்கென்று நின்றிரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன்.
பெற்றாலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன் கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூர் பாண்டிக்கோ பாவிக்கணும் சொல்லும் நான் நமச்சிவாய.
நற்றவா உன்னை நான் மறைக்கணும் சொல்லும்னா நமச்சி வாயவே. அங்கேயும் இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணுவாங்க. சொல்லும்னா நமச்சி வாயவே அப்படிம்பாங்க. இதெல்லாம் வல்லார் அல்லாதாருடைய செயல். இது ஒரு இது வந்து சொல் சம்மந்தமாக மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். இனி உள்ளே போனால் 15, இந்த மாதிரி 15 ப்ராப்ளம் இருக்குது. தமிழ் இலக்கணம், அதே மாதிரி தமிழ் சார்ந்த எல்லாம் சொல் தெளிவுபடுத்துதல், பொருள் தெளிவுபடுத்துதல், தொடர் தெளிவுபடுத்துதல், அப்படியே தமிழ் சார்ந்த எல்லாம். அப்புறம் சித்தாந்தம், இதில் என்ன சாதனை இருக்குது?
சுத்தம்
இப்போ நம்ம சாதனம் பார்த்துருக்கோம். இதில் என்ன சரி இருக்கா, கிரியை இருக்கா, யோகம் இருக்கா, ஞானம் இருக்கா?
சரியே
இதில் ஏன் ஊர் பேரை சொல்கிறாரு, அதுக்கு சித்தாந்தத்துக்குமான தொடர்பு என்ன, இதற்கு பிரமாணம் இருக்குதா? இப்போ வினாவெண்பா எடுத்துக்கிட்டிங்கன்னா மறைஞான சம்பந்தருடைய ஊரை யார் சொல்கிறா? உமாபதி சிவன் சொல்கிறார்.
உமாபதி
ஏன்னா பலமுறை சொல்லியும் திரும்பி ஏன் சொல்கிறோம்? அது சொல்கிறதே ஒரு புண்ணியம், அதனால் சொல்கிறோம். அதேமாதிரி இருபாய் இருபத்தில் மெய்கண்டாருடைய ஊர் பெயரை யார் சொல்கிறா?
அருள்நந்தி சிவாச்சாரியார் சொல்கிறாரு. எதுக்காகன்னா அது சொல்ல சொல்ல புண்ணியம். ஆச்சாரியன் ஊரை சொல்ல சொல்ல என்னது புண்ணியம்.
புண்ணியம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த இதில் உண்மை விளக்கத்தில் போனோம்னா அதில் திருவெண்ணைநல்லூர் பேரை யார் சொல்கிறா? மனவாசம் கிடந்தார் சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் ரீசன் இருக்குது. இது எந்த ரீசனையுமே தெரியாமல் நீங்கள் பாடி என்ன பண்ண போகிறீங்க? பாடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். 500 யுகத்துக்கு இசையோடு பாடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரிசல்ட் எதுவும் கிடைக்காது.
அன்னைக்கு அது பாடுறது பெருமையாக தாங்க என்ன.
ஆமாம், அதை கடறணும். அதை கடந்து ஞானத்துக்குள்ளே போகணும். அதைத்தான் வல்லார் பொன்னுடை விண்ணுலகம் நண்ணுவர் புண்ணியரே. அது அந்த இடத்த கவனமாக படிக்கணும். விண்ணுலகம் என்பதற்கு என்ன பொருள் எழுதணும்? அதாவது விண்ணுலகம் என்று எழுதியிருப்போம்.
ஆமாங்க, விண்ணுலகம்.
பொதுவாக எல்லாருமே இந்திரன் உலகம்னு பொருள் எடுப்பாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. அவரும் கவனமாக தான் முடிச்சிருக்கார். கடைசியில் புண்ணியரேன்னு வேற முடிச்சிருக்கிறார்.
அப்போ
ஆமாம், புண்ணியருக்கு அங்கே வேலை கிடையாது. ஒரே சிவபுண்ணியம் ஈட்டியவர்களுக்கு எங்கே வேலை கிடையாது?
இந்திரலோகம்
இந்திரலோகத்தில் வேலை
வேலை கிடையாது. நீங்கள் அதை கவனமாக படிக்கணும். இது கவனம் இல்லாமல் படித்தாங்கன்னா இந்திரலோகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிடுவாங்க. புண்ணியர்னா அதாவது சைவ சித்தாந்தப்படி பாவம் செய்தவன் நரகு செல்லுகிறான். புண்ணியம் வள்ளுவர் சொன்னபடி புண்ணியம் செய்தவன் சொர்க்கத்துக்கு போகிறான். சரியகிரிய யோகம் செய்தவன் இந்திரலோகத்துக்கு போக மாட்டான். அவன் சாலோகம் சாமீப சாரு பதமுத்திக்கு தான் போவான்.
சாமீபம்
எங்கே போக மாட்டான்? இந்திரன் உலகத்தில் அவங்களுக்கு வேலை கிடையாது. அதனால் இந்த விண்ணுலகங்கிறதுக்கு என்ன பொருள் எடுத்துடக்கூடாது? விண்ணு இந்திரலோகம்னு பொருள் எடுக்கக்கூடாது. எப்போவுமே எல்லா திருமுறைகளையும் முடிக்கும்போது மினிமம் பயன்தான். அவங்க இந்திரலோகம்னு பொருள் வச்சு சொன்னாலுமே நம்ம அடுத்த பயனை எடுத்துக்கலாம். மினிமம் பயனை தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த மினிமம் பயனையாவது என்ன செய்யட்டு அடையட்டுங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அதை மேக்சிமம் பயனடைகிறது யார் விருப்பம்? நம்ம விருப்பம்.
அது அந்த ஆன்மா வந்து
இப்போ ஒரு கிராமத்தில் 1 to 5 வரைக்கும் வகுப்பு நடத்துகிறான்னா அவங்களுக்கெல்லாம் காலேஜ் படிக்கணுங்கிற ஆசை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவன் என்ன முடிவுக்கு வர்றான்? அந்த ஊர்க்காரனோ எத்தனை வகுப்பாவது படிக்கட்டு, அதே தான் இவங்க அந்த மினிமம் இதை வந்து சொல்லுவாங்க.
ஒரு அஞ்சாவது படி
மீனிங் அது கிடையாது. மினிமமாக இதாவது கிடைக்கும். மேக்சிமம் இதை வச்சு நீங்கள் வீடு பேர் கூட என்ன செய்யலாம், அடையலாம்.
அடை
ஒரு ஞானசம்பந்தருடைய 11 பாடலை பாடி வீடு பேறு பெறலாம். அதற்கு பதிகங்கள் நிறையா இருக்குது. சரியா? வீடு பேறு பெறலாம். அது அந்தந்த உயிரியுடைய எதை பொறுத்தது? தவத்தை பொறுத்தது.
தவத்துக்கு.
இதை நாம் வந்து இந்த பதிக தொடர்பாக வைத்து அதோடு சேர்த்து அடுத்த பதிகத்தையும் தொடங்கி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்தில் பொருளெல்லாம் பிறகு பார்க்கலாம். அடுத்த பதிகம் 84வது பதிகம் திருக்கானப்பேர் காளையார் கோயில் பதிகம். சுந்தரர் திருச்சுழியலில் வழிபாடு செய்துட்டு வந்தோம்ல, நம்ம போயிருக்கிறோம். வணங்கி அந்த தலம் வழிபாடு செய்கிறது ரொம்ப கஷ்டம் சார். திருச்சுழி போகிறதெல்லாம் பெரிய யோகம்.
ஆமாங்க.
ஒரு தடவை நாங்கள் போய் கஷ்டப்பட்டு போய் அந்த நடை சாத்துறதுக்கு சாத்தி கொஞ்ச நேரம் கழித்து போய் சேர்ந்தோம்.
அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. ஆனால் நம்ம வழிபாடு செஞ்சிட்டோம். என்ன காரணம்னா, அந்த தலத்தை ஒட்டி தலங்கள் கிடையாது. போனால் எந்த கோயிலுக்காக மட்டும் போகணும்,
அந்த சிவன்
திருச்சுழி
அதுக்காக மட்டும் போகணும். அப்படி போய் வழிபாடு செய்தோம்.
நம்ம பண்ண முடியாது.
ஆமாம், அந்த நான் போய் ஒருத்தர் வழிபாடு செய்தோம்.
கமலா
அந்த இறைவனை வழிபாடு செய்துவிட்டு கனவில் காளை பருவத்தில் செங்கையில் பொற்செண்டும் திருமுடியில் சுழியமும் சூழியமும் தோன்ற இறைவன் திருவேடம் காட்டுறாரு. அதை கண்டு அதிசயித்து விழித்தெழுந்து அவர் கூட இவரும் இருக்கிறாரு, சேரமான இருக்கிறாரு. இந்த கனவையெல்லாம் அவற்றை சொல்லிட்டு எங்கே வந்துடுறாரு? காளையார் கோயிலுக்கு வர்றார். அப்போது பாடியது தான் இந்த பதிகம், காளையார் தமை கண்டு தொழப்பெறுவது என்று. இந்த செய்தி எங்கே இருக்குதுன்னா, நம்ம படித்த கழறிற்றறிவார் நாயனார் புராணத்தில் 114வது மந்திரம் 115வது மந்திரத்தில் போனால் இந்த பதிக குறிப்பை என்ன செய்யலாம், பார்க்கலாம். சுருக்கமாக சொல்லுங்கள் சார்னா, திருச்சுழியில் வணங்கினார், இறைவன் காட்சி கொடுக்குறாரு. எங்கே வந்துட்டார்? காளையார் கோயில் வந்துட்டார். கூட இருந்தது யார்?
சேரமான்
சேரமான் பெருமாள் நாயனார் அவர் கூட இருக்கிறார். அம்மை பெயர் சொர்ணவல்லி, இறைவன் பெயர் காள ஈஸ்வரர். காளையார் கோயிலில் 3 சந்நிதி உண்டு. 3 சந்நிதி உண்டு. முதல் மந்திரத்தை வாசிச்சுட்டு நிறைவு பண்ணிடலாம். அடுத்த வகுப்பில் நம்ம ஏன்னா பெரிய பதிகம் படிங்க, எல்லாருமே சேர்ந்து படிங்க. தொண்டர் அடித்துழலும் சோதி இளம்பிறையும் சூதன மென்முலையால் பாகமும் ஆகி வரும் புண்டரீகப் பரிசா மேனியும் வானவர்கள் பூசலிடக் கடல் நெஞ்சுண்ட கருத்தமரும் கொண்டலெனத் திகழும் கண்டமும் எண்தோளும் கோல நறுஞ்சடை மேல் வண்ணமும் கண்குளிர கண்டு தொழப்பெறுவது என்று கொலோ. கண்குளிர, அதே அந்த ஆரூர் பதிகத்தினுடைய தொடர்ச்சி தான் இது. அங்கே கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போகணுன்னாரு, திருவாரூர் போகணுன்னாரு, இங்கே சாமியை பார்க்கணுங்கிறார். ரெண்டுக்கும் வித்தியாசம். அங்கே வந்து அங்கே தலத்தை முதன்மைப்படுத்தினார், இறைவனை முதன்மைப்படுத்துகிறார்.
கோயிலை பார்க்கணும், இங்கே இறைவனை.
கண்குளிர கண்டு கண்டு தொழப்பெறுவது என்றுகொலோ அடியேன் கார்வயல் சூழ் காண பேரூரை காளையையே என்பதை தொடக்கமாக வைத்து அடுத்த வகுப்பில் நம்ம இதை தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த காணப்பேர் திருக்கானப்பேர் போகணும்.
காளையார் கோயில் நீங்கள் வரலையா? நான் 2-3 தடவை இப்போ போனோமே.
இப்போ போனோம் நீங்கள்.
இப்போ போய் ஒரு திருவாசக கருத்தரங்கமே நடத்திட்டு வந்தோம் தேவஸ்தானத்தில் பெர்மிஷன் வாங்கி. நீங்கள் வரல.
தெரியல.
கருத்தரங்கமே நடத்தணும். அந்த டாக்டர்லாம் வந்திருந்தார், கணியூர்காரங்க நிறையா வந்திருந்தாங்க. அந்த அறிவழகன் போய் திருவாசகம் முற்றுதல் பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாம்.
அதே தான்.